YouTube channel name சொல்ல சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயாவை அவருடைய கணக்கில்லாமல் நாம் கணக்கன்பட்டிக்கு சென்று வர முடியாது. கணக்கன் வர சொன்னால் மட்டுமே வர முடியும். இதுதான் கணக்கன்பட்டி பழனிசாமி ஐயாவிடம் உன் கணக்கு இருந்தால்தான் கணக்கன்பட்டியில் நீ காலை வைக்க முடியும். கணக்கன்பட்டி ஐயா பழனிசாமிக்கும் உங்களுக்கும் அவருக்கும் உள்ள ஒரு கணக்கு இருந்தால் ஒழிய நீங்கள் கணக்கன்பட்டியில் அந்த கணக்கு இருக்கும். நீங்கள் எத்தனை முறை முயற்சி எடுத்தாலும் நீங்கள் அங்கே செல்ல முடியாது. உங்களுக்கு மனசுக்கு தோன்றாது. அடுத்தது அப்படியே போக வேண்டும் என்றாலும் அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாது. ஆனால் நீங்கள் அங்கு போக வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் அந்த வழியில் நீங்கள் செல்லும்போது உங்களை அழைத்து கொள்வார். அதுதான் ஐயா கணக்கன்பட்டி பழனிசாமி. அவர் உயிருடன் இருக்கும்போதும் ஜீவசமாதி அடைந்த பிறகும் ஐயாவின் அற்புதங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் நம் தேசத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிக பெரும் ஒரு இறைசக்தி. யாரெல்லாம் அவரை சரணடைந்து அவரை நேசிக்கிறார்களோ அல்லது வணங்குகிறார்களோ அவர்களை நிச்சயம் ஐயா கைவிட மாட்டார். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் அதிக அளவில் வரவிட மாட்டார். அவரிடத்தில் சென்றுவிட்டால் நான் பார்த்து கொள்கிறேன், உன் வேலையை பார், அவ்வளவுதான். ஐயாவுக்கு கட்டுப்படாத கிரகங்களே இல்லை. அனைத்து கிரகங்களும் கட்டுப்படும். அவருடைய ஆற்றல் நாம் அங்கு சென்று வேண்டிதான் நடக்க வேண்டும் என்பது இல்லை. அவரை நினைத்து கொண்டு அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு அவருக்கு பூஜை செய்து கொண்டு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வரும்போது அந்த புரிதல் நமக்கே.